தேனிசி செல்லப்பான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வந்து ஒரு விடுதலை கவிஞர், விடுதலை பாடகர்.
பாடகர்.
ஈழத்தமிழர் போ வந்து ஈழத்தமிழர்களுக்காக வந்து பல பா பாடல்களை பாடியவர். மேதகு பிரபாகரன் அவர்களை, அவருடைய போராட்டங்களை மிகப்பெரிய அளவில் வந்து பாடல்களில் வெளிக்கொண்டு வந்தவர். அவருடைய மகன் வந்து இளங்கோன்னு பேர். அவரும் இவரும் ஃப்ரெண்டு. யார்?
ஏகலைவனும்.
ஏகலைவனும் இளங்கோவும் ஃப்ரெண்டு, ஒன்றா தங்கியிருக்கிறாங்க. அப்போ இளங்கோ வந்து அப்போ தான் ஆஸ்திரேலியாவை இங்கே வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கார். வந்து வந்தவர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ மது அருந்துறாங்க. மது அருந்த பிறகு அந்த இளங்கோ போட்டிருந்த நாலு பவுன் செயின் காணா போயிடுச்சு. அப்போ இளங்கோவுக்கு என்ன தெரிய வருதுன்னா, தன்னோட இருந்த இந்த ஏகலைவன், இந்த தமிழரசன் தான் நம்ம செயினை திருடிட்டான் அப்படின்னு முடிவு பண்ணுறாப்புல. சென்னை சைதாப்பேட்டை போலீஸில் போய் புகார் கொடுக்குறாரு. புகாரின் அடிப்படையில் இந்த ஏகலைவன் அழைச்சிட்டு போய் விசாரிக்க போகிறாரு காவல்துறையால். விசாரித்து அடித்து வந்து கேட்டால் செயினை எடுத்து கொடுத்துறாரு. யார்?
ஏகலைவன்.
திருடிய செயினை ஏகலைவன் எடுத்து கொடுத்துட்றாப்புல இளங்கோவுக்கிட்ட, அதாவது போலீஸ்கிட்ட. போலீஸ் இளங்கோட்ட ஒப்படைச்சிது. ஏர்போர்ட் மூர்த்தி ஏர்போர்ட்டில் செயினை திருடினவன், இந்த ஏகலைவன் இளங்கோ செயினை திருடினாள். எப்படி கூட்டிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க, யோகியவன் வரான் செம்பெடுத்து உள்ளே வை அப்படிம்பாங்க.
செம்பெரு.
அந்த மாதிரி யோகியவன் தான் இவங்க எல்லாம்.